retro, அதாவது நம்ம நடிப்பிநாயகன் சூர்யாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு தியேட்டர்கள் ஹிட் அப்படின்னா அது karthik subbaraj இயக்கிய இந்த retro படம் தான். இந்த retro படத்துக்கும் ஹேட்டர்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் கிளப்பி விட்டாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாய்காட் ரெட்ரோனாங்க, அப்பவும் ஓப்பனிங் இருந்துச்சு, கூட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா retro டிசாஸ்டர்னு டேக்லாம் பரப்புனாங்க. அதையும் ரசிகர்கள் அடிச்சு உடச்சி அந்த படத்தை மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி அஞ்சு கோடிக்கு மேலே அந்த படம் வசூல் ஆயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, இப்போல்லாம் ஒரு படம் சாதாரணமாக வந்து ஒரு சா ரெண்டு வாரம் ஓடுறதே பெரிய விஷயம். ஆனாலும் கூட ஒரு நல்ல வெற்றி படம், ஒரு நியாயமான நேர்மையான வெற்றி படம்னா இந்த காலத்துலேயும் நூறு நாட்கள் ஓடும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக பல படங்கள் இருக்குது. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம மணிகண்டனோட குடும்பஸ்தன் வந்து நூறு நாள் ஓடிச்சு, ஆரோக்கியமான வெற்றி, நேர்மையான வெற்றி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அதே மாதிரி தான் இப்போ இந்த retro படம் வந்து ரிலீஸ் ஆகி சரியாக வந்து இருபத்தி ஐந்து நாட்களை கடந்துருச்சு. ஸோ எப்பேற்பட்ட ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த படம் ஓடிடியில் எப்போ ரிலீஸ்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆவலோடு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ரிலீஸ் தேதியையும் அறிவிச்சிட்டாங்க பட நிறுவனம் ஸ்டோன் பெஞ்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் தான் இந்த retro படம் ரிலீஸ் ஆகுது. மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உலகம் முழுக்க நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸு. இன்னும் ஒரு அஞ்சு நாட்கள் தான் இருக்குது. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படி ஐந்து லாங்குவேஜ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணுறாங்க நெட்ஃப்ளிக்ஸு. ஸோ தியேட்டரில் இந்த படத்தை பார்த்து ரசித்து கொண்டாடி இருப்பாங்க. இப்போது நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் இந்த படம் வரும்போது எல்லாருமே அடுத்த ஒரு திருவிழாவுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஒருவேளை retro படத்தை தியேட்டரில் மிஸ் பண்ணுவீங்க, இந்த நெட்ஃப்ளிக்ஸ்லையும் பார்த்து ரசிக்கலாம். ஸோ கண்டிப்பாக சூர்யாவும் சரி karthik subbarajும் சரி இந்த படத்தை எவ்வளோ பெரிய வெற்றி படம் ஆக்கிட்டாங்க, அதற்கு என்னெல்லாம் காரணம், என்ன மாதிரியான சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத படம் பார்க்காதவங்க இந்த நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, ரசிங்க, படத்தை கொண்டாடுங்கள்.